அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இப்போ இந்த ஃபோனில் இந்த ஆடியோ, உங்களுடைய ஃபோனில் இந்த ஆடியோ பார்த்துட்ருக்கீங்க. இது வாராகி அம்மன் பற்றிய ஒரு பதிவு. வாராகி தேவியை பற்றி உங்களுக்கு அடிக்கடி மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. வாராகி தேவி பற்றிய ஆடியோக்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுது, வீடியோஸ் அடிக்கடி கண்ணில் படுது, வாராகி தேவியோட ஃபோட்டோ உங்களுக்கு அடிக்கடி கண்ணில் படுது அப்படின்னாலே வாராகி தேவியோட அருள் உங்களுக்கு இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் முறையாக வழிபடுங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விஷயமாகத்தான் இது எல்லாமே கருதப்படுது. ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வலைதளம், அதில் எவ்வளவோ விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அப்போ குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்ணில் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெசேஜாக நம்ம எடுத்துக்கணும். வாராகி தேவியின் அருள் இருந்தால்தான் வாராகி தேவியை வழிபாடு செய்ய முடியும். இப்போ அந்த வாராகி தேவியின் அருளை பெற ஒரு எளிமையான சூட்சமத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாதீங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய ஒரு சேனலையும், ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்க ஆன்மீக வாழ்க்கை வளப்பயிற்சி எனும் வாட்ஸ்அப் லிங்க்கும், அதாவது குரூப்பும் நம்ம சேனல் சார்பாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ரெண்டு லிங்க்குமே இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு இணைய விருப்பம் இருந்தால், உங்களுக்கு ஆன்மீகத்தில் உங்களை மேற்கொண்டு வளர்த்துக்கணும், உங்களுக்கு தெய்வப்பற்று நிறையா வரணும்னு நினச்சிங்கன்னா அதில் தாராளமாக சேருங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மோட்டிவேஷனல் கோட்ஸ் சேனலை பாருங்கள். ரெண்டு லிங்க்குமே கீழே கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் தாராளமாக அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாராகி தேவியோட அருளை பெறணுங்க, எனக்கு முறையாக வந்து எனக்கு வழிபாடும் செய்ய முடியல, விளக்கு பொருத்த முடியல, கோயிலுக்கு போக முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் அந்த எளிமையான சூட்சமம். அந்த பொடி தயாரிக்கிறதுக்கு, அதாவது வாராகி தேவியோட அருளை பெறுவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள், முக்கியமாக சொல்கிறேன், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பொடியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கிறதுக்கு தேவையான பொருளை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல மஞ்சள் தூள், இரண்டாவது கல்லுப்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, பச்சை கற்பூரம், வில்வ இலை, துளசி இலை, மருதாணி இலை. அதற்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று வேர், துளசி வேர், மருதாணி வேர், சிறியானங்கை வேர், இது எல்லாமே சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை எப்போ தயார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இந்த நாட்களில் தயார் பண்ணி வச்சுட்டு டெய்லி அரை ஸ்பூன் நைட்டு ஒரு சொம்பில் போட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலையில் ஏஞ்சோடனே உங்கள் வீட்டை சுற்றி வீட்டுக்கு வெளியில் உள்ள எல்லா பக்கமும் கொஞ்சம் தண்ணியை தெளித்து விடுங்க, அவ்வளோதான். அந்த வீட்டில் தெய்வம் நிரந்தரமாக குடியிருக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள்லையோ அல்லது இந்த பதிவுலையோ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு தெய்வங்களையும் வசீகரம் செய்யக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதை எப்படி தயார் பண்ணுறது அதெல்லாம் பற்றி இந்த தொடர்ந்து நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நான் போடக்கூடிய தொகுப்புல என்ன சந்தேகம் இருந்தாலும் 9344692042 இதான் வாட்ஸ்அப் நம்பர். என்னுடைய எல்லா இதுலேயும் பதிவுலையுமே சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அனைவருக்கும் வாராகி தேவியின் அருள் கிடைக்கும், நல்லதே நடக்கும்.